சரி, இப்போ ஆயிரம் கிலோ ஆர்டரு.
சரி சரி,
சாம்பிள் எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுங்க. வீட்டுல போய் சமைச்சு பார்த்துட்டு கோழி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்றேன்.
ஆ
சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
இது என்ன முட்டை? இது இது என்ன முட்டை?
என்னக்கா அவரு
அந்த தம்பி எவ்வளவு?
இது என்ன முட்டை?
அது காடை முட்டை.
ஏன் காக்கா முட்டை இல்லையா? ஏன் காக்கா முட்டை இல்லையா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
என்னப்பா காக்கா முட்டை இல்லன்ட்டாரு இவரு?
இருக்குன்னு கேளா.
அதான் நீ இருக்கியே கூமுட்டை.
கட்ட துறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
சாம்பிள் கொடுத்தானா அந்த ஒரு கிலோக்கு காசு வாங்கிக்கிட்டாங்க. மரமண்டை.
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
எல்லா இடத்துலயும் இப்படியே விளையாட்டு.
சரி, பாம்பு முட்டை இருக்கா? சரி, பாம்பு முட்டை இருக்கா?
வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
என்ன சொல்ற? என்ன சொல்லு? போடு போடு, ஒரு கிலோ போடு, பாத்துக்கலாம். எனக்கு உயிரோட போடுண்ணா. உயிரோட ஒரு கிலோ போடுண்ணா. உயிரோட ஒரு கிலோ போடுண்ணா. சிக்கன் வாங்கிடலாமா? ஏய், இங்க வா.
என்ன
அங்க வந்து நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன். நீ கம்முன்னு வேலையை மட்டும் பாரு, வேடிக்கை மட்டும் பாரு, சரியா?
என்ன
கம்முன்னு இரு. இன்னைக்கு இலவசமா சிக்கன் வாங்குறது எப்படின்னு உனக்கு சொல்லித்தரேன்.
இலவசமா வாங்க போறியா?
ஆமா, ஃப்ரீ சிக்கன். வா தம்பி. வணக்கம் தம்பி.
எவ்வளோண்ணா எவ்வளோ
சிக்கன் இருக்கா?
எவ்வளோ?
ஒரு ஆர்டர் ஒன்று தரணும். அங்கே நின்னா எப்படிங்க? வாங்க, கிட்ட வாங்க. சொல்ல வேணாமா?
ஆ எவ்வளோ?
ஒரு ஆயிரம் பேருக்கு பிரியாணி செய்யறேன்.
சரி,
ஆயிரம் பேருக்கு எவ்வளோ எவ்வளோ போடலாம் சிக்கனு?
ஆயிரம் பேருக்கா?
ஆ, ஆயிரம் கிலோ அரிசிண்ணே. ஆயிரம் பேருக்கு இல்லை, ஆயிரம் கிலோ அரிசி.
சரி,
அப்ப நான் ஆயிரம் கிலோ சிக்கன் வாங்கணும், கரெக்டாகுமா?
ஆ பாதி பாதி போடலாம்.
அதான் ஒண்ணுக்கு ஒண்ணு, ஒன் is to ஒண்ணு இல்லையா?
ஆமாம்,
இல்லை, இப்ப ஆயிரம் கிலோ கறி மட்டும் தான் பிரியாணிக்கு.
ஆ
அது இல்லாம ஆயிரம் லெக் பீஸ் வேணும் எனக்கு.
எப்படி
லெக் பீஸ்
ஆயிரம், ஆமா, ஒரு இலைக்கு ஒரு லெக் பீஸ் வைக்க வேணாமா?
என்ன கேக்குற நீ?
ஆறாயிரம் ஆறாயிரம் லெக் பீஸ் ஆறாயிரம் பேர் வருவாங்கன்னு வச்சுக்க, ஆறாயிரம் லெக் பீஸ் போட்டிருக்கேன்.
எப்படி வெறும் லெக் பீஸாவா?
லெக் பீஸ் மட்டும் தனியா வறுக்கிறதுக்குண்ணே. சிக்ஸ்டி ஃபைவ் பக்கோடா போடுறோம்ல, அதுக்கு பதிலா லெக் பீஸ் வச்சிடலான்னு பாக்குறேன்.
ஆ
ஒரு ஒரு பீஸ்க்கு ஒரு இலைக்கு ஒரு ஒரு பீஸ்.
அப்போ வந்து பிரியாணியில் வந்து லெக் பீஸ் வராது.
சரி, பிரியாணி லெக் பீஸ் வேணா பீஸ் அடிச்சு கொடுத்துருங்க எனக்கு.
ஏன்னா பிரியாணியில்
இப்ப ஆயிரம் ஆயிரம் கிலோனா எத்தனை கோழி இருப்பீங்க? ஒரு கிலோ ஒரு கோழி எத்தனை கிலோ இருக்கும்?
புரியல.
ஒரு கோழி எத்தனை கிலோ வரும்?
ஒரு கோழி வந்து ரெண்டு கிலோ வரும்.
ரெண்டு கிலோனா ஐநூறு கோழி இறக்கணும் நம்ம.
சரி,
உள்ள கழிவுலாம் எடுத்துட்டா இப்ப ஈரெல்லாம் வரும்ல, அதெல்லாம் எடுத்துட்டா
அதெல்லாம் எத்தனை ஐநூறு கிலோ போடணும்னா ஒரு
ஒரு ஒன்றரை கிலோ வருமா? தோல்லாம் எடுத்துட்டா.
அதில் ஒரு முந்நூற்றம்பது கிலோ அது மாதிரி வரும்.
சரி, இப்ப ஆயிரம் கிலோ ஆர்டரு.
சரி சரி,
சாம்பிள் எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுங்க. வீட்டுல போய் சமைச்சு பார்த்துட்டு கோழி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்து சொல்றேன்.
ஆ
சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
சாம்பிள் வந்து ஒரு கிலோ கொடுக்கணுமா உங்களுக்கு?
ஏன்னா ஆயிரம் கிலோ ஆர்டர் தரேன், நீ இன்னும் ஒரு கிலோ சாம்பிள் தர மாட்டியா?
அது எப்படி ஒரு கிலோ கொடுக்கணும்னா ஒரு கிலோ நான் சும்மா வருது?
என்ன ராதா இது?
என்ன நினைச்சு நீ கேட்டுட்டு இருக்க?
ஆ என்ன பேசுறீங்க?
நீ கறி வாங்க வந்தியா, அடாவடி பண்ண வந்தியா?
அடாவடி இல்லடா. ஆயிரம் கிலோ கோழி ஆர்டர் தரேன்னு சொல்றேன், ஒரு ஒரு கிலோ சாம்பிள் கொடுத்தா என்ன போகுதுன்ற நானு.
ஓ, ஒரு கிலோ எப்படின்னா கொடுப்பேன்? என்னடா பேசுறீங்க ஆ
ஒரு கிலோ என்ன
எப்படி கொடுப்பாங்க? கவர்ல போட்டு தான் கொடுப்பாங்க, எடை போட்டு தான் கொடுப்பாங்க, வெட்டி தான் கொடுப்பாங்க. எப்படி கொடுப்பாங்க? எப்படி போவாங்க?
ஓ, என்ன பேசுறீங்க?
பேத்தனமா பேசிட்டு இருக்காரு இவரு, பேத்தனமா.
தம்பி தம்பி இதுக்கும் எனக்கும் சம்மதம் கிடையாது.
நோ
நான் ரெகுலரா வாங்குற கடை தான். தம்பி என்ன நினைப்பாரு? நான் நினைச்சிட்டு நீ பண்ணிட்டு இருக்க.
ஆமா, இதுக்கும் அவங்களும் சம்மந்தம் கிடையாது. ஆனா தின்றதுக்கு மட்டும் வந்துருவாங்க சம்மந்தப்படுத்திக்கிட்டு.
நோ
நான் உன்னை பணம் கொடுத்து வாங்க சொன்னேன். இந்த மாதிரி
ராதா இங்க வா, ஏன் ஒரு நிமிஷம் இங்க வா.
என்ன
இப்ப நீ குழம்பு செய்யற, குழம்புலாம் உடனே அப்படியே கொண்டு போய் குண்டாவை வச்சு அப்படியே ஊத்தி குண்டு சாப்பிட்டுறியா? சாம்பிள் பார்க்க மாட்டேன், நக்கி பார்க்க மாட்டேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
என்னடா பண்ணிட்டு இருக்க நீ?
ராதா சாம்பிள் கட்டுறது தப்பா ராதா? இந்த உலகத்துல எல்லாமே சாம்பிள் இருக்கு ராதா. உன்னை தான் நான் சாம்பிள் பார்க்காம கட்டிக்கிட்டேன்.
என்ன சொன்ன?
சொல்லு, நான் என்ன பண்றது?
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
Dull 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 talk me.
என்ன சாம்பிள் பக்கம் கட்டிக்கிட்டி?
ஐயோ இப்ப அதான் உண்மை. இப்ப பொண்ணு பார்க்க போனா எல்லாரும் சாம்பிள் பாருங்கன்னு சொல்றேன் நானு. சாம்பிள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கங்க.
நீ வந்து அசிங்கமா பேசுற தெரியலையா ரவி?
அசிங்கமா இருக்கேனா நான் சொல்றது? நீ சாம்பிள் என்ன நினைச்ச? ஏய் சீ போ, நீ என்ன அதுக்கு லூசு.
ஆ ஐயோ ஆ வேற
அது கிடையாது சாம்பிள்னா.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
சமைச்சு பார்த்து சாப்பிட்டு அந்த பொண்ணை சமைக்க வைக்கணும். அந்த பொண்ணு நல்லா சமைச்சிடுச்சுன்னா அந்த பொண்ணு நல்ல பொண்ணுன்னு அர்த்தம்.
ஆஹா ஆ
சமைக்க தெரிஞ்ச பொண்ணுன்னா நல்ல பொண்ணுங்கய்யா.
அப்படியா?
ஆமா அண்ணே, ஒரு ஒரு கிலோ சாம்பிள் கொண்ண.
சரி
ஓ, என்னக்கா அவரு?
நீயே கேட்டுக்கப்பா, என்னால இவங்க கூட போராட முடியல.
என்னண்ணா ஆயிரம் கிலோ கோழி ஆர்டர் தரேன்றேன், ஆறாயிரம் லெக் பீஸ் தரேங்கிறேன்.
ஓ, கறிலாம் கிடையாது, கிளம்பு. ஓ, கறிலாம் கிடையாது, கிளம்பு. நீ கறி வேற.
என்ன கறி கிடையாது?
தம்பி
ஓனருக்கு ஃபோன் பண்ண, ஓனர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஓ, என்னக்கா அவரு?
இது என்ன முட்டை? இது இது என்ன முட்டை?
ஏய் அந்த தம்பி எவ்வளவு
இது என்ன முட்டை?
அது காட்ட முடியாது,
ஏன் காக்கா முட்டை இல்லையா? ஏன் காக்கா முட்டை இல்லையா?
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
காக்கா முட்டலாம் கிடையாது.
என்னப்பா காக்கா முட்டை இல்லன்ட்டாரு இவரு.
ஏன் பூ மட்டும் இருக்குன்னு கேளா.
அதான் நீ இருக்கியே கூமுட்டை.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
அண்ணே காக்கா முட்டை ஒரு ஆறாயிரம் முட்டை போட்டுக்கல, ஆறாயிரம் காக்கா முட்டை.
நீ வந்து கறி வாங்க வந்த மாதிரி தெரியல, தயவுசெய்து கிளம்பு.
ஓ, என்னக்கா அவரு? நோ
தம்பி தம்பி இருப்பா, நீ கிளம்பு, நீ வா வா
ராதா நீ கொஞ்சம் நேரம் சும்மா இரு, வியாபாரம் பண்ண விடுறியா ராதா? என்ன எங்க போனாலும் உன் தொல்லை தாங்க முடியலையே.
நீ.
ஓ, ரிட்டன் போக்காக்கா. நான் ஏதோ நீங்கள் டெய்லியும் வருவீங்கன்ட்டு ஏதோ உங்கள்கிட்ட பேசியிருந்தா என்ன அவர் ஓரம் பேசுறீங்க?
நோ இந்த பாருண்ணா, இப்படி இட்டுன்னு போ இட்டுன்னு போயிட்டு வந்தேன் இட்டுன்னு போயிட்டு சொல்லி சொல்லி தான் உன் பிரச்சனை ஆயிடுச்சு. இட்டுன்னு போன்னு சொல்லக்கூடாது, கூட்டுன்னு போக்கான்னு சொல்லுங்க, சரியா?
நோ, அது எனக்கு தெரியும்.
என்ன என்ன நோ என்ன நோ நோன்னா என்ன தெரியுமா?
நோ, எனக்கு தெரியும். நீ போன நான் உங்களுக்கு நோ, நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். நீ
நோன்னா என்ன?
ஏய் நீ கிளம்ப.
என்ன நோ நோ கிளம்பு.
நோனா நரம்புன்னு அர்த்தம். நோ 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 நோன்றாரு.
ஏய் அண்ணா அண்ணா சொல்றதா அப்படி சொல்றாங்க, அண்ணன் ஷார்ட் ஃபார்மா சொல்றாங்க.
அண்ணான்னு சொல்ல சொல்லாது. நோ நோ என்ன நோ என்ன நோ அண்ணான்னு சொல்லு.
நோ, என்னண்ணா
ஐயோ கடவுளே.
பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு.
அக்கா, அவர் ரிட்டன் போகாக்கா, அவர் ரிட்டன் போக அவரு.
சரிப்பா. என்ன காக்கான்றாரு, காக்கா மாதிரி உன்னை விரட்டுறாரு.
அக்கா, நீ போனா நான் கறி போட்டு கொடுத்தா
ஏன் அக்கான்னு சொல்ல சொல்லு.
ரவி நீ அடிபட்டு,
அது என்ன இது வர வர எல்லாம் ஷார்ட் ஃபார்ம்லயே போறீங்க. நோ கா ஓன்ட்டு
ஏன்னா நேரம் கிடையாது. எவ்வளவு ஷார்ட் ஃபார்மா சொல்லுவாங்க ஷார்ட் ஃபார்ம்.
ஒரு ஒரு கிலோ சாம்பிள் கறி குண்ண
ஓ, சாம்பிளாக கொடுக்க முடியாதுடா.
ரவி உன்கிட்ட காசு இருக்க.
நான் சாப்பிட்டு பார்த்து ஆர்டர் தரேனே.
ஆ, அப்படிலாம் கொடுக்க முடியாது. என்னடா பேசுகிறீங்க? அக்கா, என்னக்கா அவரு?
சரி ஒரு பத்து முட்டை
அக்கா, இட்டுன்னு போகாக்கா.
இட்டுன்னு போகணுமா?
ஏதோ உங்க மூஞ்சி பார்த்தா எல்லாரும் சும்மா இருந்தா ரொம்ப ஓரம் பேசுறாரு
என்ன தெரியும் இட்டுன்னு போனோம்?
ஏய் அந்த தம்பிக்கு என் மேல ஒரு மரியாதை இருந்துச்சு, அந்த மரியாதை கெடுத்துக்காதன்னு சொல்லிட்டேன்.
அவரு.
நல்லா மரியாதை ஏண்டி, தோலம் காலம் தலையும் வாங்க வந்த உனக்கெல்லாம் மரியாதை.
அதுவும் ஸ்பெஷலா எடுத்து வச்சிருக்காரு.
ஆயிரம் கிலோ ஆர்டர் கொடுக்குற எனக்கு மரியாதை இல்லை இந்த நாட்டுல.
நீ குடுக்கற நீ
ஹலோ
நோ
நீ குடுக்கற மாதிரியே வரலடா.
என்னண்ணா சொல்லு,
போமாட்டியா? என்னென்ன பீடி கட்டா போச்சுறீங்க?
என்ன ஆயிரம் கிலோ ஆர்டர் தரேன், ஒரு ஒரு கிலோ சாம்பிள் கொடுனா ஓவரா பேசுற.
ஏ ஒரு நிமிஷம் இரு.
என்ன கடை இல்லை நினைச்சுக்கிறியா? இந்த ஏரியால கடை இல்லை. என்னவோ கண்டிகையில கோமதி சிக்கன் தான் பெரிய கடையா? ஏன் எங்களுக்கு மத்த கடைங்களே இல்லையா? எதுக்கு போனா போட்டோம் சரி, தம்பி சும்மா உட்காந்துருக்காரு, அவருக்கு ஒரு வேலை கொடுப்போம், ஒரு ஆயிரம் கிலோ ஆர்டர் தருவோம் சொல்லிட்டு வந்தா ஓவரா பேசிட்டு இருக்க.
ஆள் வளர்ந்துக்கு மூளை வளரல ரவி.
என்ன உங்களுக்காக மூளை வளரல?
எங்க எப்படி எப்படி பேசணும்னு உனக்கு தெரியல. அந்த பையன் மரியாதை கொடுத்துருக்க பையன் மரியாதை கெடுத்துக்க போற நீ.
அது அரிசி கடை அரிசி கடை நான் போனேன், பத்து மூட்டை அரிசி ஆர்டர் கொடுத்தேன், அவர் சாம்பிள் கொடுத்தாரு அரை கிலோ. பொங்கி சாப்பிட்டோமா இல்லையா? எப்படி இருந்தது அரிசி?
சாம்பிள் கொடுத்தானா அந்த ஒரு கிலோக்கு காசு வாங்கிக்கிட்டாங்க. மரமண்டை
டேய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
எல்லா இடத்துலயும் இப்படியே விளையாட்டு இரு.
சரி பாம்பு முட்டை இருக்கா? சரி பாம்பு முட்டை இருக்கா?
வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாம்பு முட்டியா?
பொங்கி சாப்பிடுவோம். ஆமா, நாங்கெல்லாம் நல்ல பாம்பு முட்டையே நாலு சாப்பிட்றவங்க டெய்லி.
விட்டா இவன் மனுஷன் முட்டையை கேட்பான் பொழுகுது.
நீ போடுவியா ராதா மனுஷ முட்டை?
ஆ போடுறேன் நல்லா வா, வீட்டுக்கு வா, போடுறேன் ரெண்டு காட்டு காட்டுறேன்.
ம் என்ன என்னண்ணா குடுக்குறியா இல்லையா?
என்னடா
அதான் சாம்பிள் கிட்டனே, என்ன ஆச்சு?
என்ன?
अरे क्या भाई तू इतना बात कर रहा है, हजार किलो हजार किलो चिकन में ऑर्डर दे रहा हूँ, तू एक किलो देना इतना करता ना तू।
நோ என்னடா சாம்பிள் கேட்டு என்ன கறி விட்றா விட்றா போய் நம்ம வந்து ஐயோ நோ போடா நீ.
நீ மட்டும் பேசிட்டு போயிடுவ. ஏமா
மாமா கோவம் வந்துருச்சு.
இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிரேண்ணா. என்னண்ணா சும்மா சொன்னவா?
நோ என்னடா நோ
சரி ஒரு கிலோ கறி போடு, போ, தோல் எடுத்துட்டு போடு, போ போ.
என்ன இந்த மாதிரி வெறுப்பாத்துறா?
ஏ நல்ல பையன் பையன் ஏப்பா கோவப்படுத்து?
நான் மட்டும் நான் கெட்ட பையன் நான் சொன்னேன், நல்ல பையன் தான்.
என்ன கறி போடணுமா?
காசு வச்சுக்கிட்டே
ஒரு கிலோ ஒரு கிலோ போடுண்ணா, ஒரு கிலோ போடு. சாம்பிள் தானே?
நோ என்ன மறுபடியும்
No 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 no. ஒரு கிலோ போடுண்ணா. ஏ ராஜா காசு கொடுத்துரு, ஜிபே பண்றேன். நான் நல்லா பெருசு பெரிய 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 பீஸா போடுண்ணா, சின்ன சின்னதா போடா. நமக்கெல்லாம் ஒரு பீஸ் சாப்பிட்டா நல்லா பெருசா அப்படி எடுத்தா கடிக்கணும் அப்படியே.
மனுஷனா இருந்தா தானே, மிருகம் தான் அப்படி சாப்பிடும்.
ரைட்டு. என்ன சொல்ற? என்ன சொல்லு? போடு போடு, ஒரு கிலோ போடு, பாத்துக்கலாம். எனக்கு உயிரோட போடுண்ணா, உயிரோட ஒரு கிலோ போடுண்ணா, உயிரோட ஒரு கிலோ போடுண்ணா.
என்னது உயிரோட?
உயிரோட ஒரு கிலோவா?
ஆமா, இது செத்து போன கோழி. எனக்கு செத்து போன கோழி வேணாம். இவர் தான் சொன்னாரு உயிருடன் இருநூத்தி முப்பது ரூபா போட்டிருக்காருல்ல.
அப்ப உயிரோட
உயிர், ஆமா உயிரோட கோழி போடனா, உயிரோட ஒரு கிலோ போடு.
உயிரோட ஒரு கிலோ எப்படிடா போட முடியும்?
ராதா இது செத்து போன கோழி ராதா, செத்து போனதை நீ சாப்பிடுவியா?
செத்து போனதான் சாப்பிட முடியும், உயிரோட இருக்கிறத எப்படி சாப்பிட முடியும்?
அது எப்படா முடியும்?
ஐயோ, அப்ப ஏன் உங்க தாத்தாவை கொண்டு போய் புதைச்சிட்டீங்க செத்து போன உடனே? அதே சாப்பிட வேண்டியது தானே.
மனுஷங்க எப்படிடா சாப்பிடுவாங்க?
நீங்க சாப்பிடுவீங்களா? காட்டுவாசி கும்பல் தானே உங்களுது, நரமாமிசம் தின்றவன் தான் நானே. எனக்கு உயிரோட கோழி போடா ஒரு கிலோ உயிரோட.
ஐயோ கடவுளே கடவுள்.
நோ ஒரு கிலோ
நோ, நீ எங்க போர்டுல போட்டிருக்கலன்னா உயிருடன் இருநூத்தி முப்பது, உரித்தது இருநூத்தி அறுபதுன்ட்டு. ஆமா உயிரோட போட்டு கொடு எனக்கு.
ஒரு கிலோலாம் அது ரெண்டு கிலோ வரும்.
ஆனா எனக்கு உயிரோட வேணும்.
உயிரோட தான் அப்படியே எடுத்து மாதிரியா பேசணுமா?
அந்த கோழி பேசணும் என்கிட்ட. ஆமா
வருஷா வருஷம் இப்படி ஒரு கிரிக்கெட் மட்டும் வந்து மாட்டிடுறானே.
சரி, என்ன இதெல்லாம் செத்து போன கோழினா? இது செத்து போனதை சாப்பிடுறது என் பரம்பரையிலே கிடையாது.
ஏன்னா லைவாக போட அப்புறம் உயிரோட போட்டு எடுத்து மாதிரியா?
உயிரோட வெட்டி கொடு, உயிரோட வெட்டி அது உயிரோட இருக்கணும். என்ன?
உயிரோட சாப்பிட்டா நீ செத்துருவாடா. எப்படிடா உயிரோட சாப்பிட முடியும்?
ஓஹோ,
பைத்தியமே, அரமெண்டல்.
அதான் அறிவா பேசினா நீங்க எல்லாம் என்ன மென்டல் சொல்லுவீங்கல்ல.
எது அறிவு? இது அறிவா?
செத்து போன கோழியை விற்கிற உங்களுக்கே எப்படி இருக்குன்னா உயிரோட சாப்பிடுற எங்களுக்கு எப்படி இருக்கும்? வேணா கோழி எல்லாம் ஒண்ணும் வேணாம் விடு, நான் ராதாவே போய் அவிச்சு தின்னுக்கிறேன்.
என்ன வச்சு தின்றியா?
ஆமா, வேற வழி இல்லை, என்ன பண்றது? இதுவும் ஒரு கோழி தான், நாட்டுக்கோழி.
நீ ஒரு மென்டலே. நீ சொன்னாலும் நீ செஞ்சாலும் செஞ்சிருவடா நீ.
சரி போண்ணா போண்ணா ஒரு கிலோ போண்ணா போண்ணா, கோச்சிக்காத போண்ணா, ஒரு கிலோ போடு போடு, காசு வாங்கி போடு போடு.
போடு போடுன்ற இதெல்லாம் எடுத்து போட போறான் பாரு உன் மண்டையிலே.
ஏன் போடணும்? கறி போடணுமா?
அவருக்கே குழப்பமாயிடுச்சு.
நீ கறி தானே விற்கிற,
கறி தான் விற்கிற
பின்ன வேற என்ன காய்கறி விற்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
உயிர் போடணுமையா?
உயிரோட எனக்கு போண்ணா.
ஓ என்னடா நீ ஏன்
நீ எல்லாம் கறி வாங்குற மாதிரி தெரியல. நீ என்னமோ பண்ணு தம்பி. இந்த ஆளுகிட்ட நீ என்னமோ பேசிக்க, நான் கிளம்புறேன்.